உங்களுக்குள்ளார 1000 பிரச்சனை இருக்கும், அப்புறம் என்ன அவாய்ட் பண்ணுறீங்க?
மாட்டேன் முதல்ல. ஆமாம், போலீஸ் நான் கூப்பிட போகிறேன்.
அப்போ நான் கொடுத்த லெட்டர்லாம் வேஸ்ட்டா?
நான் போய் கூப்பிட்டுட்டு வரேன்.
இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இங்கே இல்லைங்க, டென்ஷன் ஆகும்.
தேவையில்லாத பிரச்சனை பண்ணாத, நீ உன் வேலை பார்த்துட்டு போயிட்டே இரு. வரேன் வரேன்.
இங்கேருந்து போனீங்கன்னா நான் பிரச்சனை பண்ணுவேன். இப்போ பார்க்குறீங்களா? இப்போ நான் பிரச்சனை பண்ணிட்டா?
என்னடா உனக்கு பிரச்சனை?
மேடம் ஒரே நிமிஷம், எனக்கு மொபைல் மட்டும் கொடுத்தீங்கன்னா ஒரு ஃபோன் பண்ணிட்டுருவேன். ஏன்னா என்கிட்ட சார்ஜ் இல்லை, இதில் ஆஃப் ஆகிடுச்சு. ஃப்ரெண்டுக்கு மட்டும் பண்ணிவிட்டு.
எதுக்கு?
இல்லை ஃப்ரெண்டு வரேன்னு சொன்னார், வெயிட் பண்ண சொன்னால் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணால் என் வண்டி எடுத்துகிட்டு வர போயிட்டாங்க.
ஓகே.
நீங்கள் கொடுத்தீங்கன்னா நான் கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடுவேன் உங்ககிட்ட இங்கே தான் நிற்கிறேன்ட்டு.
ஆ இல்லை சொல்லுங்கள், நம்பர் சொல்லுங்கள். நான்
ஆ நம்பர் சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணுங்கள், பேசி தந்துடுறேன். ஹலோ, எங்கடா இருக்கீங்க? நான் வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
ஏன் இப்படி உளர்ற?
வண்டி சார் என்கிட்ட வண்டி இல்லை, கொஞ்சம் வந்தீங்கன்னா பரவாயில்ல. ஆ சரி, வரீங்களா? வரீங்களா? ஆ வாங்க. Thanks. என்ன உங்களுக்கு ஞாபகம் இல்லையா?
யாருங்க நீங்கள்?
டேய், இவரு தெரியலையே. இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
உங்களோட ஜூனியர் தான் உங்கள் ஸ்கூலில்,
சார் தெரியாது, யாருங்க நீங்கள்?
பிரபாகரன் தெரியும்ல, அவரோட லவர் தான் நீங்கள், எக்ஸ் லவரு.
சாரிங்க.
உங்களுக்காக நான் லெட்டர்லாம் கொண்டு போய் குத்துனுக்கிறேன்.
என்னங்க வளர்றீங்க நீங்கள்? நீங்கள் யாருன்ட்டு எனக்கு தெரியாது.
சீரியஸ்.
உங்கள் பேர் என்ன? என்ன வேணும் உங்களுக்கு? ஃபோனை கொடுங்க.
ஐயோ இல்லை, உங்களுக்கு தெரியுதா இல்லையா என்ன?
முதல்ல ஃபோனை கொடுங்க.
ஆனால் அப்போலாம் செம்ம ஸ்வீட்டாக அண்ட் க்யூட்டாக இருப்பீங்க. இப்போ ஏன்?
வார்த்தை அடங்கு பேசுங்க. ஃபோனை கொடுங்கன்னு கேட்டேன். யாருங்க நீங்கள்? என்ன வேணும்?
நான் சக்தி, பிரபாவோட ஃப்ரெண்டு. நான் உங்களுக்காக நான் லவ் லெட்டர்லாம் கொண்டு போய் குத்துன்னு இருக்கேன். ஆக்சுவலாக நான் உங்ககிட்ட ப்ரொப்போஸ் பண்ணலாம்னு நினச்சேன் அப்பயே. சரி பெரிய பொண்ணாக இருக்கீங்கன்னு தான் விட்டுட்டேன். ஆனால் நீங்கள் பேனிக் ஆகிற அளவுக்கு நான் ஒன்றும் தப்பாக பேசல, சும்மா
பாருங்க, வார்த்தைங்க அடங்கு பேசுங்க. சும்மாவும் சரி, நான் இதுக்கும் சரி, எதுக்கு நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் பேசுகிறீங்க? பார்த்து பேசுங்க.
இல்லைங்க, உங்களை பார்த்ததுனால தாங்க அவங்க இங்கேருந்து கேட்டேனே நான். ஆக்சுவலாக வேறு ஒன்றுமே இல்லை.
என்ன கேட்டீங்க? ஃபோன் தானே கேட்டீங்க.
ஃபோன் கேட்டேன், நீங்கள் கொடுத்தி.
தெரிஞ்சிருந்தா நீங்கள் டைரெக்டாக வந்து எனக்கு பேசியிருக்கணும். நீங்கள் ஃபோன் வாங்கிட்டு
ஐயோ ஃபோன் பேசிகிட்டே இருக்கும்போது யோசிச்சுட்டே பேசிட்டு இருந்தேன். யாரும் பேசிகிட்டே இருக்கும்போது யோசிச்சுட்டே பேசிட்டு இருந்தேன். யாராக இருக்கும்
எப்படி யோசிச்சுட்டு பேசிட்டு இருப்பீங்க? அது எப்படி பார்த்து பேசுங்க.
என்ன இவ்வளோ டென்ஷன்? நான் என்ன கேட்டேன்?
நீங்கள் யார், எங்கேருந்து வரீங்க, எந்த ஸ்கூலில்?
ஸ்கூல் லைஃப்பில் பார்த்தது
நான் உங்களுக்கு பார்த்ததே இல்லை. நீங்கள் யாருன்ட்டு எனக்கு தெரியாது.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
நான் எதுக்கு யோசிக்கணும்? அந்த மாதிரி யோசிக்கிறது நான் உங்களுக்கு பார்த்துருந்தா நானே கெஸ் பண்ணியிருப்பேன்.
ஆக்சுவலாக நான் அப்பயே வந்து உங்ககிட்ட நான் அப்ரோச் பண்ணணும்னு நினச்சேன். சரி பெரிய பொண்ணா
I'm சாரிங்க, I don't know who are you. Okay, எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க.
என்னங்க இவ்வளோ மெதுவாக பேசுங்க, திட்டுறீங்க, அது இங்கிலீஷில் திட்டுறீங்க, தமிழ்நாட்டில் வாழ்ந்துட்டு இங்கிலீஷில் பேசிகிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா?
திட்டாமல் உங்களுக்கு என்ன கொஞ்சட்டுமா? சாரி.
ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம். சரி சரி, ஓகே ஓகே ஓகே, ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
இல்லை சாரிங்க.
அப்படி இல்லைங்க, இன்ட்ரெஸ்ட்டுக்கு இல்லை. ஆக்சுவலாக சாரி, நான் உங்கள்கிட்ட ஏதாவது தப்பாக பேசியிருந்தா சாரி.
ஐயோ, நீங்கள் தப்பாக பேசுங்க. இப்போ பேசுகிறதே தப்பு தான். யார் என்னன்னு முன்ன பின்ன தெரியாத அவங்களுக்கு வந்த உடனே ஃபோன் கொடுங்கன்னு கேட்டீங்க. அதுக்கப்புறமா நான் உங்களுக்கு லவ் லெட்டர் கொடுக்குறேன் அப்படி இப்படி நீங்கள் பேசுனீங்கன்னா நான் எப்படி ஒத்துக்க முடியும்?
அப்போ ஸ்கூல் லைஃப்பில் உங்களை
நான் படித்ததே கேர்ள்ஸ் ஸ்கூலில். அங்கெல்லாம் நோ பாய்ஸ் என்ட்ரி.
கேர்ள்ஸா? ஆமாங்க, கேர்ள்ஸ் ஸ்கூலில் நீங்கள் வெளியே வருவீங்கல்ல.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்!
வெளியே கேர்ள்ஸ் ஸ்கூல்லேருந்து எல்லாரும் கேர்ள்ஸ் தான் வெளியே வருவாங்க.
அப்போ தான் அப்போ கொடுத்துருக்கேன் நான், பக்கத்து ஸ்கூல் தான்.
அப்போவே நான் உங்களுக்கு பார்க்கலையே.
என்னங்க ஏங்க என்ன உங்களுக்குள்ளார 1000 பிரச்சனை இருக்கும், அப்புறம் என்ன அவாய்ட் பண்ணுறீங்க?
நான் தனியாக நான் போகவே மாட்டேன் முதல்ல.
நான் சின்ன வயசாக இருக்கும்போது
ஏங்க நீங்கள் சொல்கிற ஃப்ரெண்ட்ஸே எனக்கு யாருன்ட்டு தெரியாதுங்க. நீங்கள் சொல்ல பேரும் எனக்கு யாருன்னு தெரியாது.
சரி இப்போ தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஆக்சுவலாக அப்பயே நான்
I don't want man. எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா விட்டுடுங்க.
என்னங்க சத்தம்லாம்,
பாருங்க, உங்களுக்கும் எனக்கும் வந்து வயசு வித்தியாசம் இருக்குது, பார்த்து பேசுங்க சரிங்களா?
ஐயோ நான் எதுவும் தப்பாக பேசலையே, அப்போ அப்ரோச் பண்ணலாம்னு நினச்சேன்னு சொன்னேன்.
ஐயோ, அப்போவும் சரி இப்போவும் சரி, நான் எதுக்குமே இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லிட்டேன்.
ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகிறீங்க? ரிலாக்ஸ் ஆகுங்க, ரிலாக்ஸாக இருங்க ஃபஸ்ட்டு.
நான் டென்ஷன் ஆகலை. நீங்கள் தான் டென்ஷன் ஆகுறீங்க. நீங்கள் தான் நர்வஸ் ஃபீல் பண்ணீங்க.
நானா நர்வஸாக இருக்கேன்?
ஆமாம், நீங்கள் தான் உளறீங்க.
ஆமாம் பின்ன யாருன்னே தெரியாமல்,
மூதேவி, டென்ஷன்ல வளராத, கரெக்டா சொல்லு.
சரி சாரி, தெரிஞ்ச பொண்ணுக்கிட்ட பேசும்போது நீங்கள் என்னை யாருன்னே தெரியாதுன்னு சொல்கிறீங்க.
நீங்கள் தான் எனக்கு தெரிஞ்ச பொண்ணுன்னு சொல்லுங்க. ஆனால் முன்ன பின்ன நான் உங்களுக்கு பார்க்கல.
சரி இப்போ இன்ட்ரோ ஆகிக்கலாம், இப்போ ஏன் தேவையில்லைன்றீங்க?
எனக்கு தேவையில்லை. இப்போ ஏன் தேவையில்லைன்னா அப்போவும் எனக்கு தேவையில்லை, இப்போவும் தேவையில்லை.
ஐயோ அப்படிலாம் இல்லைங்க.
ஓகேவா? எனக்கு ஹஸ்பண்ட் இருக்காங்க. எனக்கு I am married, I am not.
மேரிடா?
ஆமாங்க,
இவ்வளோ சின்ன வயசில் கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்களா?
உங்களுக்கெல்லாம் அதெல்லாம் தேவையில்லைங்க.
சரி இப்போ இன்ட்ரோ ஆகுங்க. நான் என் பேர் சக்தி. ஆக்சுவலாக நான் உங்கள்கிட்ட தப்பால எனக்கு எதுவுமே வேண்டான்றேன்.
உங்களுக்கு என்ன வேணும்? அப்புறம் என்ன பிரச்சனை? உன்னோட பிரச்சனை என்ன?
எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைங்க.
என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன் சரியா? அது என்னோட பர்சனல் மேட்டரு, புரியுதா? நான் சின்ன வயசுல கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா எப்போ பண்ண அதெல்லாம் உனக்கு தேவையில்லை.
ஏங்க
உன் வேலை பார்த்துட்டு போயிட்டே இரு.
ப்ளீஸ் நான் சொல்கிறது கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க.
நீங்கள் எதுவுமே எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்லை.
இல்லை ஒரே நிமிஷம், இவ்வளோ தூரம் பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் கண்டுக்காமல் போனீங்கன்னா அப்புறம் என்ன பண்ண?
Sorry, I'm sorry. பாருங்க, என்ன கண்டுக்கணும்னு என்ன சொல்ல வர நீ?
நான் எது
என்னோட பர்சனல் விஷயம்னு சொல்லிட்டேன். நீ யாருன்ட்டு எனக்கு தெரியாது. உன்னோட பிரச்சனை என்ன? இது என்ன நீ நினைக்கிற?
எனக்கு
உனக்கு என்ன வேணும்னு நான் கேட்குறேன்.
ஐயோ நான் எதுவுமே தப்பாக சொல்லல உங்ககிட்ட.
அப்புறம் தேவையில்லைன்னா விட்டுடணும். எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணுறீங்க என்ன?
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
நான் தப்பாக பேசினா எல்லாமே தப்பாக தான் நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க. ஓகேவா?
என்னை பார்த்தா தப்பாக பேசுகிற பையன் மாதிரி இருக்கா?
அங்கே அப்படி தான் எனக்கு தெரியுது. மூஞ்சி மட்டும் நல்லா சாஃப்டாக வச்சுக்கிட்டு பேசலன்னு ரொம்ப செமையாக இது பண்ணீங்க, ஹேண்டில் பண்ணுறீங்க. ஓகேவா? ஏதோ ஃபோன் கேட்டீங்க, ஹெல்ப் பண்ண அவ்வளோதான். அதோட விட்டுடணும். நீங்கள் என்ன அது அதே ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு நான் அந்த டைமில் பார்த்தேன், இந்த டைமில் பார்த்தேன், அந்த லெட்டர் கொடுத்து என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
நீங்கள் கேர்ள்ஸ் ஸ்கூலில் படிச்சீங்கல்ல,
தேவையில்லாத நீ பிரச்சனை பண்ணுற, சாஃப்டாக பேசுகிறேன்ட்டு எதுவுமே தப்பாக நினைக்காத. எந்த அளவுக்கு நான் சாஃப்டாக பேசுகிறேனோ அந்த அளவுக்கு வந்து நான் கெட்டவளாக மாறி பேசுவேன்.
நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க, ரிலாக்ஸாக இருங்க.
நான் டென்ஷன் ஆகலை, நீ டென்ஷன் என்ன படுத்துற.
ஐயோ
உங்கள் வேலை பார்த்துட்டு போங்கன்னு சொன்னேன்.
ஒரே நிமிஷம் நான் பேசுறது, ஒரு நிமிஷம் டைம் கொடுங்க, நான் பேசிடுறேன்.
எனக்கு தேவையில்லைங்க.
ஒரு நிமிஷம்.
எதுக்கு நீங்கள் பேசுகிறீங்க? நீங்கள் யாருங்க எனக்கிட்ட பேசுறதுக்கு?
ஏன் உங்களுக்காக நான் எவ்வளோ வேலை செஞ்சுருக்கேன்.
என்ன செஞ்சீங்க?
நீங்கள் கொடுத்த லெட்டர் அவர்கிட்ட, அவர் கொடுத்த லெட்டர் உங்ககிட்டலாம், நீங்கள் கொடுத்த லெட்டர் அவர்கிட்ட, அவர் கொடுத்த லெட்டர் உங்ககிட்டலாம்.
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
உங்களை இந்த ஏரியா மாமா நினைச்சேன். ஐயோ வர மாமா.
ஏங்க அப்படி இல்லைங்க, தயவுசெய்து.
என்ன அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொல்கிறீங்க? நீங்கள் யாருன்ட்டு சொல்ல எனக்கு தெரியாது. ஒரே பேச்சுல முடிச்சுட்டேன்.
சரி, அதை தான் நான் புரிய வைக்கிறேன், நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன்னு சொல்கிறேன் நான்.
நீங்கள் எதுக்கு நீங்கள் திருப்பி திருப்பி பேசிட்டு இருக்கீங்க? எனக்கு தேவையில்லைங்க.
என்ன மேடம்?
பாருங்க, ஒரு அளவுக்கு தான் நான் பேசிட்டு இருப்பேன். பொறுமையாக நான் பேசிட்டு இருக்கேன்ட்டு தேவையா இல்லை.
சரி, உங்கள் ஃபோன் கொடுங்க, இன்னொரு ஃபோன் பண்ணி நான் அவரே கூட வர வைக்கிறேன்.
ஒரு தடவை நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணதை ரொம்ப சாரி சார், உங்கள் வேலை பார்த்துட்டு போங்க.
இன்னொரு டைம் ஃபோன் கொடுங்க.
இல்லைன்னா அப்புறமா நான் வேறு ஸ்டெப் எடுக்க முடியும்.
என்ன பண்ணுவீங்க?
என்ன பண்ணுவீங்களா?
என்ன பண்ணுவீங்க?
பண்ணி காமிட்டுமா? பண்ணி காமிட்டுமா?
நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா என்கிட்ட
இருக்க இடத்துல யார் கூப்பிட்டு உங்களுக்கு என்ன இது பண்ணுமோ நான் பண்ணிடுவேன்.
என்ன பண்ணுவீங்க?
உன் வேலை பார்த்துட்டு போயிட்டேருன்னு சொன்னேன்.
ஒன்றுமே பண்ண முடியாது. நான் என் மேலே தப்பே கிடையாது, என் மேலே தப்பே கிடையாது.
ஒன்றுமே பண்ண முடியாதா? ஏன் அப்புறம் நீ தான் பேசிட்டு இருக்க என்கிட்ட.
நான் என்ன பண்ணேன்?
நீ பேசாம அப்புறம் நீ தான் என்கிட்ட தப்பாக பேசுகிற.
நான் தப்பாக பேசுகிறேன்னா? நான் தப்பாக பேசுகிறேன்னா? ரிலாக்ஸ் ஆகுங்க. ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க? இப்போ ஃபோன் கேட்டேன், இன்னொரு ஃபோன் பண்ணிட்டு தரேனே.
ஏங்க நான் வீட்டுக்கு போகணும்.
நீங்கள் பேசுறத எனக்கு சிரிப்பு தான் வருது. தெரிஞ்ச பையன் ஸ்கூல் லைஃப்பில் அவ்வளோ.
அப்புறம் என்ன பண்ண சொல்கிற? சரி இருங்க, நான் போலீஸ் நான் கூப்பிட போகிறேன்.
இருங்க இருங்க, ரிலாக்ஸ் ஆகுங்க. என்ன பண்ண போகிறீங்க? மறுபடியும் போலீஸா? ஒரே நிமிஷம் ரிலாக்ஸ் ஆகுங்க. வேண்டாம், நான் உங்ககிட்ட ரொம்ப குவைட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணேன், நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டீங்க. சரி, நீங்கள் வேணால் போங்க.
எனக்கு குவைட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறது தேவையில்லை.
சரி, உங்கள் வீடு எங்கன்னு சொல்லுங்கள், நான் வீட்டில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க.
என் அட்ரஸ் உனக்கு நோ, I'm sorry, நான் உனக்கு கொடுக்கணுன்ட்டு எந்த அவசியமே இல்லை.
சரி, உங்கள் மொபைல் நம்பராவது கொடுங்க. என்னங்க எதையுமே அப்ரோச் பண்ண மாட்டீங்கன்னா அப்புறம் நான்லாம் என்னங்க பண்ணுறது?
நான் வர தடவை சொல்லிட்டேன், நான் இதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, நீ யாருன்ட்டு எனக்கு தெரியாதுன்ட்டு இதோட விட்டுடு. அதுதான் உனக்கும் நல்லது. தேவையில்லாத நீங்கள் பிரச்சனை பண்ணிட்டு இருந்தானா நீ விடல, நான் இப்போ விடுவேன்.
நான்லாம் விட மாட்டேன். என்ன விடுவீங்க?
ஆஹா, என்ன தெரியும் நான் என்னை பற்றி என்ன தெரியும்னு நான் கேட்குறேன்.
என்ன விடுவீங்க? எதுக்கு கை வாங்குறீங்க தேவையில்லாமல்? தேவையில்ல. நீங்கள் யார்?
இன்னும் எதுவுமே எனக்கு தெரியும், என்னை பற்றி தெரியாது. இப்போவே கேட்ட பாரு, நீ யாருன்ட்டு. போன யாருன்னு தெரியாமல் எப்படி நீ என்கிட்ட பேசலாம்?
ஏங்க சின்ன வயசுலேருந்து உங்களுக்காக எவ்வளோ ஹெல்ப் பண்ணிருக்கேன், நான் உங்களுக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணிருக்கேன், என்னை மறந்துட்டீங்க.
சின்ன வயசுலேருந்து நான் உனக்கு சொல்லவே இல்லையே. தேவையில்லடா, நீ இங்கே நில்லு, நான் போய் என் வீட்டிலேருந்து யார் என் ஹஸ்பண்ட் நான் கூப்பிட்டுட்டு வரேன்.
இருங்க இருங்க, ஒரே நிமிஷம். ஏங்க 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 ஒரே நிமிஷம் இல்லைங்க.
இரு.
இப்போ இங்கேருந்து போனீங்கன்னா தேவையில்லாம பிரச்சனையாகும்.
ஏய், என்னடா உனக்கு பிரச்சனை?
உங்களுக்கு என்ன பிரச்சனை? இருங்க,
நீ தான் எனக்கு பிரச்சனை பண்ணிட்டு இருக்க. இரு, நான் போய் கூப்பிட்டுட்டு வரேன்னு சொன்னேன் என் ஹஸ்பண்டை.
இப்போ நீங்கள் வரும்போது கூப்பிட்டு வர வேண்டியதானே?
சரிங்களா?
ஏங்க நில்லுங்க. இங்கேருந்து போனீங்கன்னா நான் பிரச்சனை பண்ணுவேன்.
வரேன் வரேன்.
இப்போ பார்க்குறீங்களா? இப்போ நான் பிரச்சனை பண்ணிட்டா?
பிரச்சனையா? பிரச்சனை பண்ணட்டா? பிரச்சனைனா உனக்கு என்னன்னு காட்டட்டா?
என்ன பிரச்சனை பண்ணுவ நீ?
நான் பண்ணுறேன் பார்க்குறீங்களா?
என்ன பிரச்சனை பண்ணுவேன்ட்டு நான் இப்போ போய் கூப்பிட்டுட்டு வரேன்.
என்ன பிரச்சனைன்னு பார்க்குறீங்களான்னு.
என் ஹஸ்பண்ட் முன்னாடி வந்து நான் பிரச்சனை பண்ணி பார்க்கலாம்.
யாரை கூப்பிட்டு வரீங்க? வந்தால் உங்களுக்கு தான் பிரச்சனை, உங்களுக்கு தான் பிரச்சனை.
பார்த்தீங்களா? எதுக்கு எனக்கு பிரச்சனை ஆகும்? பார்க்கலாமா பார்க்கலாமான்னு கேட்டேன்.
ஆமாம், இவ்வளோ வேலை இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இங்கே நில்லுங்க.
நான் போய் கூப்பிட்டுட்டு வரேன்.
இருங்க, எதுக்கு அடிக்கிறீங்க?
தேவையில்லாத இப்போ பிரச்சனை பண்ணாத, புரியுதா?
நான் பிரச்சனையே பண்ணலையே.
தேவையில்லாத ஒரு லேடிஸ் கையிலேருந்து அடி வாங்காதான்னு சொல்லிட்டேன்.
லேடிஸ் கையில் தான் வாங்க முடியும், காலையிலே வாங்க முடியும். நீங்கள் கோவமாக பேசும்போது தான் எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வந்துட்டு இருக்கு.
அப்புறமா நீ என்ன உனக்கு சிரிப்பா வரும். இப்போ நான் கூப்பிட்டுட்டு வரேன், சரிங்களா?
இருங்க இருங்க இருங்க, டென்ஷன் ஆகாதீங்க. ஒரு நிமிஷம் இங்க வாங்க.
உன்னோட பிரச்சனை என்னடா?
எனக்கு ஒரு பிரச்சனை இல்லைங்க.
நான் முதல்ல ஒரு டென்ஷன்ல நான் போறேன்.
நீங்கள் இப்போ ஒத்துக்கோ, என்னை தெரியும்னு ஒத்துக்கோங்க, நான் கிளம்பிட்டே இருப்பேன்.
எதுக்கு நான் ஒத்துக்கணும்? நீ யாருன்ட்டு எனக்கு தெரியாது.
ஏங்க ஸ்கூல் லெவலில் எவ்வளோ வேலை பண்ணியிருக்கேன் உங்களுக்காண்டி.
நான் அதான் சொல்கிறேன்ல, என்னோட வீட்டிலேருந்து நான் கூப்பிட்டுட்டு வரேன் என் ஹஸ்பண்டை. நீ அவன் முன்னாடி நிற்க வச்சுட்டு நீ என்ன கேள்வி எனக்கு கேட்குறியோ கேளு. அவங்களுக்கு தெரியாத ஒன்றுமே இல்லை, சரியா?
சரி, அவங்களுக்கு தெரியறத விடுங்க.
அவங்களுக்கு தான் நான் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டேன், ஓகேவா?
அவங்கள தான் லவ் பண்ணீங்களா?
ஆமாம்.
அப்போ நான் கொடுத்த லெட்டர்லாம் வேஸ்ட்டா?
நீ என்னான்ட்டு எனக்கு தெரியாது. நீ என்ன சொல்ல வர? நீ தேவையில்லாத பிரச்சனை பண்ணாத. நீ யாருன்ட்டு எனக்கு தெரியாது.
எனக்கு உங்களை தெரியுங்க, நீங்கள் எனக்கு நல்லா தெரியும், நீங்கள் எனக்கு தெரியணும்.
பேச நீ யார்? நீ யார் எனக்கு?
செஞ்சுட்டா போச்சு.
எதுக்கு படிக்கிறீங்க?
நீ யாருன்ட்டு எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டேன், சரியா?
எனக்கு தெரியுங்க. நீங்கள்
நீ தெரியும்னு சொல்லிட்டு இருந்தா எனக்கு தெரியாதுன்னு நான் சொன்னேன்.
இப்போ தேவையில்லாம நீங்கள் எதுக்கு என்னை அடிச்சிங்க? தெரியாத பையனை தெரியாத பையனை அடிக்கலாமா?
நீ எதுக்குடா தேவையில்லாத நீ பேசிட்டே இருக்க? திருப்பி திருப்பி என்ன நீ பேசிட்டு இருக்க? என்னடா உனக்கு பிரச்சனை? என்ன வேணும் உனக்கு? வேலை என்ன இருக்குன்னு?
தெரியாத பையனை அடிப்பீங்க,
ஆமா, ஓ வேலை என்ன இருக்கும்? இந்த தேவையில்லாத திருப்பி அடி வாங்காத என்கிட்ட, ஓகேவா?
என்ன பண்ணுவீங்க? மறுபடியும் கை வச்சு பாருங்க, தெரியும். ஏங்க நில்லுங்க ஒரு நிமிஷம். ஏங்க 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 ஒரே நிமிஷங்க,
என்னடா உன் பிரச்சனை இப்போ? இன்னும் என்னடா வேணும் உனக்கு?
ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம். பாலாஜி தெரியும் தானே?
தெரியும்.
நான் பாலாஜியோட ஃப்ரெண்டு தான் நான். ஆக்சுவலாக அவர் வந்து உங்களை வந்துட்டு ப்ராங்க் பண்ண சொன்னார்.
ஓகே,
லைக்
அவன் எதுக்கு எனக்கு சொல்லுவான்?
ஃபோன் பண்ணி கூட கேளுங்க. ஆக்சுவலாக நாங்கள் ஷோ பண்ணிகிட்ருக்கோம், ப்ராங்க் ஷோ பண்ணிகிட்ருக்கோம் சேலமில். MND சொல்லி சேனல் பேர். ஜஸ்ட் ஷோ இது.
பாருங்க, பாலாஜின்னு சொல்றது எனக்கு தெரியும். ஆனா அவன் எல்லாம் இதெல்லாம் பண்றதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டான், சரிங்களா?
ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம். காருக்குள்ள கேம் தெரியுதா? அங்கே அங்கே அந்த ஒயிட் காரில்.
ம்,
ஸோ இது ப்ராங்க் ஷோ இது. ஆக்சுவலாக அவர் தான் பண்ண சொன்னார்.
இதெல்லாம் ஒரு பொழப்பா உனக்கு? மற்றவங்கள லைஃப்ல விளையாடணுன்னு தான் நீங்க எல்லாம் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்களா?
சத்தியமாக இது ஜஸ்ட் உங்களை சும்மா ஜாலிக்காக தான்.
அது உங்களுக்காக ஜாலியாக இருக்கும், எங்களுக்கெல்லாம் ஜாலி இல்லை. இதெல்லாம் மற்றவங்க எல்லாம் பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க?
சரி சாரி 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 சாரி, ரிலாக்ஸ்டா ரிலாக்ஸ். அடிச்சிட்டு இருக்கீங்களா, அப்புறம் விடுங்களேன். இந்த கால்
இல்லை அடி வாங்கணுன்னு தான் நீங்கள் வந்தீங்களா?
இல்லை இல்லை, ஆக்சுவலாக உண்மையாலுமே அப்படி கிடையாது. ஸோ அவர் சொன்னார், அதுக்காக தான் சரி நான் கேட்டேன்.
ஏங்க ஒருத்தவங்க போகிறாங்கன்னா அவங்க எந்த டென்ஷனில் போகிறாங்க, எந்த சுச்சுவேஷனில் இருக்காங்க, அதெல்லாம் பார்த்து தாங்க நீங்கள் ஹேண்டில் பண்ணணும்.
அப்பயும் கண்டிப்பாக கண்டிப்பாக தான். எங்கள் வீட்டுக்கார்ட்டெல்லாம் சொல்லிடாதீங்க தயவுசெய்து. நீங்களே இவ்வளோ ஃபயராக இருக்கீங்கன்னா அப்புறம் அவர்லாம் வந்தாருன்னா எங்களை முடிச்சிடுவாங்க போல். கிருபாலாம் ஆல்ரெடி வாங்கிட்டான் ஸ்டேஷனில்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
ப்ரோ இங்கே வாங்க.
ஏய் நீ எங்க?
ஹாய் ஷாயின், வா.
ஸோ இவர் தான் பண்ண சொன்னார், ஃப்ரெண்டு. எனக்கு
ஏய் இன்ஃபார்ம் பண்ண மாட்டியாடா?
ஃப்ரெண்டு தான் அவரு.
இன்ஃபார்ம் பண்ணா எப்படி?
என்ன பண்ண சொன்னவா அவனுக்கு?
யோ அடிச்சிட்டாங்க என்ன.
தெரியாதா நான் எந்த டென்ஷன்ல இருப்பேன்ட்டு?
ஏங்க நானே நிறையா வாங்கியிருக்கிறேங்க, நீங்கள் ஒன்று தாங்க வாங்கியிருக்கிறீங்க.
என்ன பாலாஜி நீ?
சூப்பர் சூப்பர்.
சரி ஓகே ஓகே, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
சரி ரிலாக்ஸ் ரிலாக்ஸ், ஓகே தானே?
Okay okay
ஓகே,
அப்படியே நீங்களும் சொல்லுங்கள், Mr.no1dubakurக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Mr.no1 dubakurக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
mister,
ஆ ஓகே, ஒரு பிளா பிளா. சூப்பர் சூப்பர் சூப்பர், செம்மையாக பண்ணீங்க.
okay, thank you.
Okay, video போட்டுக்கலாம் தானே? உங்களுக்கு ஒன்றும் இஷ்யூ இல்லைல்ல?
உங்களுக்கு ஓகேயா இருக்கணும்.
எனக்கு ஓகே. நீங்கள் அடித்தது இன்னும் 2 அடி வச்சிருந்தீங்கனாலும் நாங்கள் ஈஸியாக வாங்கிட்டு இருப்போம்.
கூச்சமே இல்லை.
வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கல டிஸ்லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே நம்ம Instagram ID இருக்குது. ஸோ வீக்லி ஒன்ஸ் லைவ் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது என்கிட்ட கேட்கணும்னு தோணுச்சுன்னா தாராளமாக அந்த லைவ்லேயே ஜாயின் பண்ணிக்கலாம். மறக்காம நமக்கான சப்போர்ட்டை நீங்கள் எப்பயுமே கொடுத்துட்டு இருக்கணும். Next video.